DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம் நாட்டில் நிறைய அறிஞர்கள், பண்டிதர்கள் கவிதைகளை அழகாக கொடுத்து தமிழை அருமையாக வளர்த்து சைவ சமயத்திற்கும் தன்னுடைய மதம் சார்ந்த பல விடயத்திற்கும் முன்னின்று செயல்பட்ட எத்தனையோ அறிஞர்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அது மாத்திரமல்ல, அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் அந்நியர்களுடைய ஆட்சியாக இருந்தாலும் தன்னுடைய மொழியினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் ஆற்றிய பங்கு என்பது அண்மையில் நிறைய முக்கியமானவர்களை நிகழ்ச்சியில் அப்படி இணைத்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கும் ஒரு சிறப்பான ஒருவர் தான் ஈழத்து அறிஞர் என்று போற்றப்பட்டவர். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்துக்கு நூல்கள் மூலமாக சைவ சமயம், தமிழ் இலக்கியம், மெய்யியல், தமிழர் பண்பாடு என்பவற்றை நூல்கள் மூலமாக கொண்டு சேர்த்தவர். இது எல்லாமே ஒரு சிறப்பு அப்படின்னு சொன்னோம். அவர்கள் வாழ்ந்த காலத்துல இவ்வகையான செயல்பாடுகளை செய்வது சாதாரண விடயம் அல்ல. ஏன்னா நூல்கள் எழுதுறது, அந்த நூல்களை அச்சிடுவது என்பதே ஒரு பெரிய சவாலாக பார்க்கப்பட்டது. இதையெல்லாமே சிறப்பாக செய்து வெளிப்படுத்திய பண்டிதமணி கணபதி பிள்ளை அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் இன்னைக்கு நாங்க பார்க்க போறோம். இவருடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்னு சொல்லும் பொழுது ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இவருடைய பயணம், பெற்றோர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஒரு கல்வி, சிறப்பான அறிஞர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஒரு கல்வி, தான் பார்த்து போற்றிய பல அறிஞர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஒரு கல்வி, இது எல்லாமே எடுத்து தொகுத்து தன்னுடைய சிறப்பான ஒரு பயணம் அப்படின்னு சொல்லலாம். ஆசிரியராக பயணம் மாத்திரமல்ல, நூல்கள் மூலமாக புதுமைகளை செய்த ஒரு பயணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது எல்லாமே சிறப்பாக செய்தவர் தான் பண்டிதமணி கணபதி பிள்ளை அவர்கள். கணபதி பிள்ளை அப்பாவினுடைய ஊர் வந்து ஒரு அழகான ஊர். சின்ன தம்பி அவங்களுடைய பேரு. அப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தனங்கிளப்பை அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்கிற பெண்ணை திருமணம் பண்றாங்க. அவங்களுடைய பேர் வள்ளியம்மை. ரொம்ப அழகான ஒரு குடும்பமா அவங்களுடைய குடும்பம் அப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் ஆயிருது. குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்க மனசுல ஏற்படுது. அதற்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மட்டு மருதடி விநாயகரையும் அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தனங்கிளப்பையில இருக்க விநாயகரையும் சிதம்பரத்துல இருக்க நடராஜரையும் வழிபட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தை அவங்களுக்கு பிறக்குது. அந்த ஆண் குழந்தைக்கு கணபதி பிள்ளை அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இதற்கு பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா, குழந்தைக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கணும், கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு அப்பா முயற்சி பண்றதுனால அப்பாவை ஏடு தொடக்கி வைக்கிறாங்க. அப்ப ஆரம்ப கல்வி வந்து வீட்டுல இருந்தே ஆரம்பிக்குது. வீட்டுல இருந்து ஆரம்பிச்ச பிறகு நல்ல ஒரு இடத்துக்கு போனாதானே பாடசாலையினுடைய முறையான கல்வி முறையை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றதுனால அப்பெல்லாம் பாடசாலைகள் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ மிஷினரிகள் தான் அதிகமா இருந்தது. அப்ப அதுல வந்து சேர்த்து விடுறாங்க. அங்க சிறப்பா படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் அங்க படிக்கிறாங்க. ஐந்தாம் வகுப்பு படித்து கொண்டு இருக்கும் பொழுது என்ன பண்றாங்க அப்படின்னா, அம்மா வள்ளியம்மை இறந்துடுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஊர்லயே எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
அம்மாவினுடைய ஊர் வந்து தனங்கிளப்பை தானே, அப்போ அந்த ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த ஊருக்கு வராங்க. ஆனா அந்த ஊருக்கு வந்த பிறகு ஒரு சிக்கல் அவங்களுக்கு ஏற்படுது. என்னன்னா அந்த ஊர்ல சரியான முறையில பாடசாலைகள் இல்லாததுனால அவங்களுடைய கல்வி முறையை தொடர்வதற்கு ஒரு சிக்கல் ஏற்படுது. ஆஹ் கணபதி பிள்ளை அவர்களுக்கு நல்லா படிக்கணும்ன்ற ஆசை இருக்கு, அப்பாவுக்கு மகனை நல்லா பாடசாலைக்கு அனுப்பணுன்ற எண்ணம் இருக்கு. இப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணலாம், அடுத்த நடவடிக்கை அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா தனங்கிளப்பில சிறந்த அறிஞர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அப்ப அவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு கல்வியை தொடர்றாங்க. அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று தமிழ் இலக்கியம், சைவ சமயத்தினுடைய பல பகுதிகளை வந்து கேட்டு அறிந்து கொள்றாங்க. ஆனா இந்த பாடசாலை முறையின் மூலமாக கல்வியை பெற்றுக்கொள்ளணும் இல்லையா, அது வந்து அவங்களுக்கு சரியான முறையில கிடைக்கல. இதற்கு பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யாழ்ப்பாணத்தின் கிழக்கே உள்ள பிரிவு தென்மராட்சி ஆகும். அப்போ தென்மராட்சியின் முக்கிய பட்டணம் வந்து சாவகச்சேரி. அதன் அயலில் மூன்று கல் தொலைவில் பார்த்தீங்கன்னா மட்டுவில் என்னும் ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துல இருந்தா ரொம்ப அழகா அவங்க அப்பா வெளி வராங்க, சின்ன தம்பி அவர்கள். அதற்கு பிறகு வந்து இவங்களுடைய பயணம் சிறப்பா இருக்குது அப்படின்றத நாங்க பார்த்தோம். இதற்கு பிறகு ஒரு சந்தர்ப்பம் என்னன்னா, படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கு, ஆனா படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு மகன் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. யோசிக்கும் பொழுதுதான் படிப்பை தன்னுடைய ஊரான தனங்கிளப்பையில வந்து தொடர முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மட்டுவை சேர்ந்த தம்பிமுத்து பிள்ளை என்பவர் வந்து தமிழ் ஆர்வம் நிறைந்தவராய் இருந்தாங்க. அப்ப ஆலயங்கள் தோறும் திருவிழா காலத்துல வந்து புத்தகம் விற்பது வந்து தொழிலாக கொண்டிருந்தாங்க. அப்ப இவ்வாறான ஒரு முறை வந்து நல்லூர் முருகன் ஆலயத்துல வந்து திருவிழாவுக்கு வராங்க. அப்ப இந்த புத்தகம் விற்கும் இடத்துல வந்து கணபதி பிள்ளை அவர்களுக்கு சந்திக்கக்கூடிய ஒரு வயது ஏற்படுகிறது. அப்போ கணபதி பிள்ளை அவர்களுக்கு பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு காலகட்டம். அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, நாவலர் காவிய பாடசாலையில் கணபதி பிள்ளைக்கான ஆஹ் ஒரு அபிப்பிராயம் இருந்தது, அங்கே போய் சேர வேண்டும் அப்படின்றாங்க. அப்ப அப்பாடசாலையை பற்றி விவரங்களை வந்து தம்பிமுத்து பிள்ளையிடமிருந்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அந்த பாடசாலையில போய் சேர்ந்து படிக்கணும் அப்படின்ற ஆசை கனவு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த கல்லூரியில படித்து கொண்டிருக்கும் உரையாசிரியரின் இளைய மகனும் த தமது உறவினருமான நடராஜர் என்பவரை அணுகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குறாங்க. காவிய வகுப்பின் முகாமையாளரான கைலாச பிள்ளை அவர்கள் வந்து நடராச அவர்களின் தந்தையாரான உரையாசிரியரின் ஆஹ் வேட்பிள்ளை அவர்களிடம் பாடம் கேட்டவராயிருந்ததுனால கணபதி பிள்ளைகளுக்கு அவருக்கு வந்து காவிய பாடசாலையில அனுமதி கிடைக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. இப்போ காவிய பாடசாலையில ச- தன்னை இணைத்துக் கொள்றாங்க. காவிய பாடசாலையின் ஆசிரியரான சுன்னாகம் குமாரசுவாமி புலவர் புகழ்பெற்ற முத்துக்குமார கவிராயன் வித்துவ பரம்பரையில் வந்தவர். அத்துடன் முருகேசு பண்டிதரிடம் தமிழ் இலக்கியம் இலக்கணங்களையும் நாகநாத பண்டிதரிடம் சமஸ்கிருத மொழியும் மரபு வழியாக கற்று வராங்க.
ஆறுமுக நாவலரிடம் தமது சந்தேகங்களை கேட்டு தெளிந்து கொண்ட பெருமையும் அவருக்கு இருந்தது. அப்போ இத்தகைய பெருமைக்குரிய புலவருடன் உடன் உடன் இருந்து குருகுல முறையிலே கல்வி கற்பதில் வந்து ரொம்ப சந்தோஷம் அடைந்தாங்க கணபதி பிள்ளை அவர்கள். காவிய பாடசாலையில் தன்னை இணைத்து கொண்டதுனால சிறந்த புலவர்களிடத்திலே, சிறந்த அறிஞர்களிடத்திலே சந்தேகங்களை கேட்டு தெரிந்து படித்துக் கொள்வது வந்து பெரிய பாக்கியமா நினைச்சாங்க. தனக்கு வந்து இந்த பிறவியிலேயே கிடைத்த ஒரு புண்ணியமான விடயமாக நினைச்சாங்க. ஏன்னா அவர்களுடைய அந்த கற்பித்தல் முறை, அவர்கள் எழுதி வெளியிட்ட எத்தனையோ நூல்களை ஆராய்ந்து படிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவருக்கு கிடைத்தது. இதையெல்லாம் பயன்படுத்தி வேறு நூல்களை, மற்றவர்களுடைய நூல்களையும் ஆராய்ந்து கற்கக்கூடிய ஆற்றலை வந்து கணபதி பிள்ளை அவர்கள் வளர்த்து கொள்றாங்க. இதனால அவர் என்ன சொல்றாருன்னா, குருகுல கல்வியிலே இருந்து இன்னும் பல விடயங்களை நான் கற்றுக்கொள்வதற்கு நான் மிகுந்த புண்ணியம் பாக்கியம் செய்திருக்கணும் அப்படின்னு ரொம்ப நன்றி கூறுவதை அவர்கள் அடிக்கடி சொல்றதை நாங்க பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்துல வந்து இவர்கள் எல்லாரும் என்னுடைய கண்கண்ட தெய்வம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு கற்றல் நடவடிக்கையிலும் தன்னுடைய அறிவை பல விடயங்களில் வளர்த்து கொள்வதிலும் சந்தேகங்களை கேட்டு அறிந்து கொள்வதிலும் சிறந்து விளங்கினாங்க கணபதி பிள்ளை அவர்கள். காவிய பாடசாலையில ஒரு சிறப்பு என்னன்னா, கற்றல் நடவடிக்கை என்பது வாய்மொழி மூலமாக சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அவர்கள் வாய்மொழி மூலமாக அறிந்து கொண்டதை மனப்பாடம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த மனப்பாடம் செய்து அவர்கள் கற்றுக்கொள்ளும் இந்த கல்விக்கு வந்து ஓராண்டு காலம் அவர்கள் கல்வி நடவடிக்கையில் ஈடுபட்ட பிறகு செந்தமிழ் பரிபாலன சபையில ஒரு பரீட்சை நடத்துவாங்க. இந்த பரீட்சையில வந்து நிறைய அறிஞர்கள் இடம் பெறுவாங்க. இவர்கள் எல்லாம் வாய்மொழியில தான் கேள்விகளை கேட்பாங்க. அப்போ மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வாய்மொழியில தான் பதில் சொல்லுவாங்க. இந்த இந்த பரீட்சை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான்கு மணித்தியாலம் தொடர்ச்சியாக இடம்பெறும். மாறி மாறி கேள்விகளை கேட்பாங்க, மாறி மாறி பதில்களை சொல்ல வேண்டும். அதற்கு இந்த மாணவர்கள் எல்லாம் தன்னை தயார்படுத்தி இருக்க வேண்டும். முழுமையாக எல்லா பகுதிகளையும் கற்றறிந்தால்தான் அவங்க வந்து சரியான பதிலை அந்த இடத்துல சொல்ல முடியும். இது எல்லாமே கணபதி பிள்ளை அவர்கள் சிறப்பா செய்தாங்க. அதனால அவர் முதலாவது இடத்தை பிடித்தது மாத்திரமல்ல, சீவக சிந்தாமணியையும் பரிசாக பெற்றுக்கொண்டாங்க. பல அறிஞர்களிடத்திலே கல்வியை கற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, குமாரசுவாமி புலவரிடத்திலே சிறந்த கல்வியை கற்றுக்கொள்வது ரொம்ப ஆர்வம் இருந்தது கணபதி பிள்ளை அவர்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்ன நடக்குது அப்படின்னா, குமாரசுவாமி புலவர் அவர்களுக்கு வந்து வாத நோய் அப்படின்றதுனால அவரால் தொடர்ச்சியாக பாடசாலைக்கு போக முடியாது, வீட்டிலேயே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்போ கணபதி பிள்ளை அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவருடைய வீட்டுக்கு சென்றே கல்வி நடவடிக்கையில ஈடுப ஈடுபடுறாங்க. எப்படியாவது தேடுதல் இருக்கணும், தேடுதல் மூலமாக கல்வி அறிவை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அவரிடத்துல அதிகமா இருக்கக்கூடியது அந்த காலகட்டத்துல பார்க்கக்கூடியதாக இருக்குது. காவிய பாடசாலையில வந்து வாய்மொழி கற்பித்தல் முறை வந்து சிறப்பா இடம் பிடித்தது அப்படின்றத நாங்க பார்த்தோம். அப்ப வந்து இது என்னென்ன படிச்சாங்க அப்படின்னா, திருக்குறள், மறையசை அந்தாதி, கல்வளை அந்தாதி, பாரதம், கந்தபுராணம், ராமாயணம் முதலிய இலக்கிய நூல்கள் மாத்திரமல்ல, சூடாமணி, நிகட்கண்டன், நன்னூல் விருத்தி, நம்பியகப் பொருள், அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா புறம்பொருள் வெண்பாமாலை, யாப்பருங்கல காரிகை, தண்டியல் அலங்காரம் ஆகிய இலக்கண நூல்களை வந்து சமஸ்கிருத மொழியிலும் அங்கு கற்பித்தாங்க. அந்த கற்பித்தல் நடவடிக்கையில் நிறைய விடயங்களை கற்றுக்கொள்றாங்க கணபதி பிள்ளை அவர்கள். குமாரசுவாமி புலவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இறைவனடி சேர்ந்த பிறகு என்ன பண்றாங்கன்னா, அவருடைய இடத்துக்கு சிதம்பரத்தை சேர்ந்த வித்வான் சுப்பையா பிள்ளை அவர்கள் வராங்க. அப்ப காவிய பாடசாலை ஆசிரியராக அவர் தான் நியமிக்கப்படுறாங்க. தன்னுடைய ஆசிரியர்கிட்ட இருந்து அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இன்னும் சிறப்பான முறையிலே கல்வியை கற்க ஆரம்பிக்கிறாங்க கணபதி பிள்ளை அவர்கள். தமிழ் புலவர்களுக்காக மதுரையில வந்து தமிழ் சங்கத்துல நிறைய பரீட்சைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடத்துறாங்க. இந்த பரீட்சையில தன்னை இணைத்துக் கொள்றாங்க கணபதி பிள்ளை அவர்கள். இணைத்து கொண்டு இதில் சிறப்பாக செயல்பட்டு பண்டித பட்டம் பெற ஆரம்பிக்கிறாங்க. இந்த பண்டித பட்டம் பெற்றவர்கள் வரிசையில பாத்தீங்கன்னா இலங்கையை பொறுத்தவரையிலே ஐந்தாவது இடத்திலே கணபதி பிள்ளை அவர்கள் முன்னுரிமை பெறாங்க. இந்த பண்டித பட்டம் பெறுறது அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விடயம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் அந்த அரங்கில வந்து கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர்களிடத்திலும் கல்வி அறிவு, இலக்கிய நயம், இலக்கியம் எல்லாவற்றையும் அறிந்துதான் அந்த இடத்துக்கு அவங்கெல்லாம் வருவாங்க. அப்ப நிறைய பேரிடத்திலே அந்த பரீட்சை நடத்தப்படுகிறது. அதற்கு பிறகுதான் பண்டிதர் அப்படின்ற ஒரு பட்டம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அப்ப சிறப்பாக தன்னுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொண்ட ஒரு விருதாக அவர் பார்க்கிறார். தன்னுடைய கல்வியினுடைய முழுமையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சி அவரிடத்தில் எப்பொழுதும் இருக்கத்தான் செய்கிறது. இலங்கையில் மதுரை தமிழ்ச்சங்கம் பண்டித பட்டம் பெற்ற வரிசையில வந்து ஐந்தாவது இடத்தை இவர் பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். முதலாவது இடத்தை பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு மயில்வாகனரும், இரண்டாவது மூன்றாவது இடங்களை வந்து புலோவி குமாரசுவாமி புலவருடைய பேத்திகளான பாலாம்பிகை, பத்மாசினி ஆகியவர்களும், நாலாவது இடத்தை வந்து வவுனியா டேவிட் ராசையனாரும் பெற்றுக்கொள்றாங்க. அதற்கு பிறகு யாழ்ப்பாணத்தில் பண்டித பட்டம் பெற்ற முதலாவது நபர் அப்படின்னா அது கணபதி பிள்ளை அவர்களை தான் இங்கே குறிப்பிட வேண்டும். கணபதி பிள்ளை அவர்கள் பண்டித பட்டம் பெற்ற பிறகு அவரை பாராட்டுவதற்கு ஒரு விழா நடத்தப்படுகிறது. காவிய பாடசாலையின் முகாமையாளராக இருந்த கைலாச பிள்ளை அவர்கள் பொற்பதஞ்சூட்டி அவரை வந்து பாராட்டி பெருமைப்படுத்துறாங்க. பண்டிதர் கணபதி பிள்ளை அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் அடுத்த பகுதியான ஆசிரியர் பகுதிக்குள் எப்படி வராங்க அப்படின்னா, காவிய பாடசாலையின் முகாமையாளராக இருக்கும் கைலாச பிள்ளை அவர்களுக்கு ஆசிரியராக இவரை வந்து வ மாத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. அப்போ அந்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அவரும் அதற்கு சரி அப்படின்னு சம்மதம் சொன்னதுனால கோப்பாயில் அமைந்திருக்கும் ஆசிரியர் பயிற்சிக்கு அவர் அனுப்பப்படுறாங்க. அங்க வந்து முழுமையா தன்னை ஆசிரியருக்குள் இணைத்து கொள்ளும் அத்தனை பயிற்சிகளையும் பெற்றுக்கொள்றாங்க. ஆசிரியராக வெளிவரும் கணபதி பிள்ளை அவர்கள் திருநெல்வேலியில் இருக்கும் சைவ ஆசிரியர் கலாசாலையில் தன்னை ஆசிரியராக இணைத்துக் கொள்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அங்கு இணைந்து கொள்ளும் இவர்கள் கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் தன்னுடைய பணியை ஆற்றாங்க ஆசிரியராக. இது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் கடந்த வந்த காலங்கள் என்பது மிகுந்த பல கஷ்டங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். அங்கே படிப்பதற்கும் மாணவர்களை சேர்த்து கொள்வதற்கும் நிறைய பிரச்சனைகள் உள்ள ஒரு காலகட்டமாக இருந்தாலும் தன்னுடைய கல்வி நடவடிக்கையிலே சிறப்பாக செயல்பட்ட ஒரு சிறந்த நபராகத்தான் கணபதி பிள்ளை அவர்கள் இன்றளவும் பார்க்கப்படுகிறார்கள். பண்டிதமணி கணபதி பிள்ளை அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, திருநெல்வேலி சைவாசிரியர் கலாசாலை இருக்கு இல்லையா, அந்த இடத்தினுடைய வளாகத்துல வந்து காவிய பாடசாலை அப்படின்றத ஒண்ணு நிறுவுறாங்க. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு நிறுவி அதனுடைய நிர்வாக தலைவராக அவர் வந்து அமர்த்தப்படுறாரு. இன்னும் தமிழுக்கு ஒரு தொண்டாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தான் அடுத்த கட்டத்திற்கு அவரை அழைத்து செல்கிறது. கணபதி பிள்ளை அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரை அந்த பாடசாலையினுடைய அந்த நிர்வாகத்தை ரொம்ப அழகா எடுத்துட்டு போறாங்க. காவிய பாடசாலை இன்னும் சிறப்பு பெறுகிறது, பல மாணாக்களை உள்ளெடுத்துக் கொள்கிறது, அவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொள்கிறது. அதே நேரத்தில் தான் அறிந்து கற்ற கல்வியை அவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறாங்க. தமிழின் பண்பையும் மெய்யியல், அதே நேரத்தில் சைவ சமயத்தினுடைய சிறப்பையும் அந்த மாணவர்களிடத்திலே அழகாக கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அவர்களும் அதை சிறப்பாக மனனம் செய்து அவருடைய எதிர்காலத்தின் அடுத்த கட்ட நகர்வுக்கு அவர்களும் ஒரு குருவாக இருந்து செயல்படுவதற்கான சகல வழிமுறைகளையும் செய்து கொடுக்கிறாங்க. இக்காவிய பாடசாலைக்கு நிர்வாகியாக அமர்ந்த பிறகு சனிக்கிழமைகளை வந்து மதுரை தமிழ்ச்சங்கத்தின் பண்டித பரீட்சைக்கான வகுப்பும், ஞாயிற்றுக்கிழமைகளில் மதுரை தமிழ்ச்சங்கம், யாழ்ப்பாண ஆரிய திராவிட பாஷா விருத்தி சங்கம் ஆகியவற்றில் பால பண்டித பரீட்சைக்கான வகுப்பும் நடத்தப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் மேற்படி பாடசாலையில் சமஸ்கிருதம், சிங்கள வகுப்புகளும் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்றது சிறப்பாக பாடு பார்க்கப்படுகின்றது. சமஸ்கிருதம் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வியாகரண சிரோமணி பார்த்தீங்கன்னா சீதாராம சாஸ்திரிகளாலும், சிங்களம் நாகவிகாரை வந்து பௌத்த குருவாலும் அந்த காவிய பாடசாலையில் போதிக்கப்படுகிறது. தமிழ், சமஸ்கிருதம், சிங்களம் ஆகிய மும்மொழிகளிலும் போதிக்கப்பட்டு ஒரு உயர் பல்கலைக்கழகம் போன்று அப்பாடசாலை உயர்கல்வியை கொடுக்கக்கூடிய சிறப்பை அந்த காலகட்டத்திலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. பண்டிதர் அவர்களுடைய மேற்பார்வையிலே இயங்கப்பட்ட இந்த காவிய பாடசாலையானது பண்டிதர்கள், பால பண்டிதர்கள், பிரவேச பண்டிதர்கள், புலவர்கள் என்று பலரை உருவாக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அந்த காலகட்டத்தில் சிறப்பாக பார்க்கப்பட்டது. கணபதி பிள்ளை அவர்கள் எழுதப்பட்ட பல கட்டுரைகள் தொகுக்கப்பட்டு சைவ நற்சிந்தனைகள் அப்படின்ற ஒரு பேர்ல வந்து ஒரு முழுமையான தொகுப்பா வெளியிடப்படுது. இந்த தொகுப்பினுடைய சிறப்பு என்னன்னா, பொதுமக்கள் அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையிலே வந்து அதனுடைய நடை இருந்தது. அதனை அவர்கள் அப்படியே வாசிக்கும் பொழுது அவர்களே அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த தமிழினுடைய இலகுத்தன்மையை வந்து அந்த சைவ நற்சிந்தனையில அவங்க கொடுத்திருந்தாங்க அப்படின்றத வந்து சிறப்பாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கணபதி பிள்ளை அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆறுமுக நாவலர் அவர்களை பற்றியும் ஒரு சிறப்பான கட்டுரை எழுதுறாங்க. அதுக்கப்புறம் யாழ்ப்பாணத்து சமய நிலை அப்படின்ற ஒரு நூல் வந்து நாவலர் அவர்கள் எழுதியிருந்தாங்க. இந்த நூலை எடுத்து அதற்கு ஒரு தனி நூலாக அதை சிறப்பாக எடுத்து வெளிப்படுத்துறாங்க. ஏன்னா தனி நூலாக எடுத்து அதை ஆராய்ந்து வெளிப்படுத்தும் பொழுது இன்னும் அது மக்களிடத்திலே போய் சேர்ந்து பல சிந்தனைக்கு உட்பட்ட ஒரு நூலாக இருக்கும் அப்படின்றதுனால வெளியிடுறாங்க. கணபதி பிள்ளை அவர்கள் வந்து சிறப்பாக நிறைய இலக்கியங்கள் எழுதியிருக்காங்க. இந்த இலக்கியங்கள் எல்லாம் ஒன்றாகப்பட்டு இலக்கிய வழி அப்படின்ற ஒரு நூலாக தொகுக்கப்பட்டு வெளிப்படுத்தப்படுகிறது. இதெல்லாம் நிறைய அறிஞர்கள், பண்டிதர்கள், அதே நேரத்தில் வந்து நிறைய புலவர்கள் வந்து பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நம் நாட்டை பொறுத்தவரை மாத்திரமல்ல, கடல் கடந்த ரீதியிலும் இவருடைய இலக்கியத்திற்கு ஒரு பெரிய ஒரு பாராட்டு இருக்கிறது. காரணம், அவர் கையாண்ட விதம், அதில் வந்து புதுமைகள், அதே நேரத்துல வந்து புதிய நடைகள், மக்களுக்கு புரிந்த வகையிலே அந்த இலக்கியம் போய் சேர வேண்டும் என்று அவர்கள் கையாண்ட விதம் வந்து பலரால் பாராட்டப்பட்டது. அதனால ரொம்ப அழகாக இந்தியாவில் வெளிவந்த பத்திரிகை கூட அவங்கள பாராட்டியிருந்தாங்க. ஒரு சிறப்பான விடயமாக பார்க்கப்படுகிறது. கடல் கடந்த ரீதியிலும் வெளிநாட்டிலும் ஒரு சிறந்த அஹ் ஈழத்து எழுத்தாளர் அப்படின்னு சொல்றதை விட பண்டிதமணி கணபதி பிள்ளை அவர்களுடைய ஒரு சிறப்பான வாழ்க்கை வந்து பார்க்கப்படுகிறது. அவருடைய அந்த பயணம், அதாவது ஆசிரியராக, புலவராக, பண்டிதராக இன்னும் பல சிறப்புகள் அவரிடத்தில் இருக்கிறது. எல்லாம் எடுத்து சென்று உலகம் எங்கும் இருக்கும் தன் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற பணி வந்து சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சென்னையிலிருந்து வெளிவரும் ஆங்கில பத்திரிகையான இந்து, மெட்ராஸ் இந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அறிஞரான பண்டிதமணி அவர்கள் தனிப்பாடல்கள், காவியங்கள், பல்லு பிரபந்தங்கள், நாடகங்களில் உள்ள தத்துவார்த்தமான உபகதைகள் ஆகியவற்றுள்ளே தாம் கண்ட நயத்தை உலகெங்கும் ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண்டைய இக்கால புலவர்களின் பல தரப்பட்ட குணநலன்களை படித்தவர்களுடைய உள்ளத்துல உறைந்திருக்கும் வண்ணம் அவர் ரொம்ப அருமையா வெளிப்படுத்தியிருந்தாங்க. இந்நூலில் உள்ள பதினைந்து கட்டுரைகளில் மூன்று இலங்கை புலவர்களை பற்றி ரொம்ப அழகாக சொற்சித்திரங்கள், கம்பராமாயணம், திருக்குறள், மனோன்மணி முதலிய பெருநூல்கள் உள்ள கருத்து மணிகளை வந்து விளக்கும் ஒரு ரொம்ப அழகான கட்டுரை பதிக்கப்பட்டிருந்தது அப்படின்றத கூட சொல்லியிருந்தாங்க. அந்த பத்திரிகையில இன்னும் நிறைய விடயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு கட்டுரை ஒன்றுல வந்து நாம் இலங்கையை சுற்றி அழைத்து செல்லப்படுகின்றோம். அவர் அவ்வளவு அருமையா ஒரு கட்டுரை எழுதுவாராம். இயற்கை அன்னையின் எழில்நல தோற்றத்தை ஆங்காங்கே காணக்கூடியதாக இருக்குமாம். இவ்வளவும் கவிதை நலம் கனிந்த சொற்றொடர்கள் மூலமாக இன்னொரு கட்டுரையில் நம் பழம் பெருமக்கள் சொற்போரிலும் வித்துவ போட்டியிலும் கவிதை திறனிலும் உள்ள அந்த ரொம்ப அழகான நேர்த்தியை ரொம்ப அழகா வெளிப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னு ஒரு இலக்கிய விருந்தாக இது அமைந்திருக்கிறது அப்படின்ற விடயத்தை வந்து இந்த பத்திரிகை வெளிப்படுத்தியிருந்தது அப்படின்னு நாங்க பார்க்கிறோம். கணபதி பிள்ளை அவர்களுடைய இலக்கிய வழி வந்து உயர் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு பாடமாகவே மாற்றி அமைக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு சிறப்பு அது பெற்றிருந்தது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழுல என்ன பண்றாங்கன்னா, தினகரன் வாரமஞ்சரில வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. கம்பராமாயணத்தினுடைய ஒரு காட்சி பகுதி எழுத ஆரம்பிக்கிறாங்க. அந்த காட்சி, அதனுடைய நடை, அது எழுதப்பட்ட விதம், அந்த கதையினுடைய உள்வாங்கல், இது எல்லாமே அப்படியே கண் முன்னாடி காட்சிப்படுத்துவது போல அமைந்திருந்தது அப்படின்னு அந்த காலத்து புலவர்கள் நிறைய பேர் இந்த விடயத்தை பார்க்கும் பொழுது அவரை பாராட்டிய சந்தர்ப்பங்களும் இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு பிறகு இலங்கையில் வெளிவந்த நிறைய பத்திரிகைகள், அதே நேரத்தில் நிறைய மலர்களிலும் அவருடைய கட்டுரைகள், அவருடைய கவிதை இலக்கணங்கள், இலக்கியங்கள் எல்லாம் அழகாக பொலிவு பெற்று பல்வேறுபட்ட பிரதேச பிரதேசத்தில் இருக்கும் மக்கள் எல்லாருமே பார்த்து அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த காலகட்டத்திலே காணப்பட்டது. பண்டிதமணி கணபதி பிள்ளை அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, சமயம், இலக்கியம் இது எல்லாம் ஆராய்ந்து கண்டன கட்டுரைகள் கூட எழுதுவாங்களாம். நிறைய பேருடைய கவிதைகள், அதுல இருக்கும் கண்டனங்கள், அதே நேரத்துல சமயத்தில் இருக்கும் விடயங்களை எல்லாம் உள்வாங்கி நிறைய கண்டன கட்டுரைகள் எல்லாம் எழுதி வெளியிட்டிருக்காங்க. அது மாத்திரமல்ல, அதில் அதில் மாத்திரம் கவனம் செலுத்தாமல் இன்னொரு விடயத்திலும் செலுத்தியிருக்காங்க. நாவல் மற்றும் நாடகங்களும் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால இன்னும் பரந்த அளவிலே இலக்கண இலக்கியத்தின் உள்ள அந்த அழகு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலம் கட்டமாக அது அமையப்பெற்றிருக்கிறது. பிரபல ரஷ்ய நாட்டு இலக்கிய மேதையான டால்ஸ்டாயின் கதைகள் இரண்டினை தழுவி இருவர் யாத்திரைகள், அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா செருப்பு கட்டியின் கதை என்னும் இரண்டு சிறுகதைகளை எழுதியிருக்காங்க கணபதி பிள்ளை அவர்கள். வேறு சில கதைகளையும் தமது சொந்த படைப்பாக வெளிப்படுத்தியிருக்காங்க. இரு சகோதரர்கள் என்னும் நாவலும் அவருடைய படைப்பு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. நலன் தூதன் வால்மீகி தானோ அப்படின்னு இலக்கிய நாடகங்களும் அவர் எழுதியிருக்காங்க. செய்யுள் இயற்றும் ஆற்றல் கைவரப்பெற்றிருந்தும் பண்டிதமணி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதனை பெருமளவில் பயன்படுத்தியதாக தெரியவில்லை. தனது தாயாரின் கிராமமான தனங்கிளப்பில் எழுந்தருளியிருக்கும் விநாயகர் மீது ஊஞ்சல் ஒன்றையும் பாடியிருக்கிறாங்க பண்டிதமணி அவர்கள். இதுவும் சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. பண்டிதமணி அவர்கள் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்த நாவலியூர் சோமசுந்தர புலவர்கள் நோயுற்றிருந்த போது புலவருடைய மனைவியான சின்னம்மையார் அவர்கள் செய்த தொண்டை வந்து நேரே பார்த்திருக்காங்க கணபதி பிள்ளை அவர்கள். அப்ப அவங்களுக்காக கூட ஒரு செய்யுள் எழுதியிருக்காங்க. தாயாக மாறி எவ்வாறு நாவலியூர் சோமசுந்தர புலவரை அவர்கள் பார்த்தாங்க அப்படின்றது வந்து ரொம்ப அழகா எழுதியிருந்தாங்க. இதையே நிறைய பேர் வந்து பாராட்டியிருந்தாங்க அப்படின்றதையும் குறிப்பிடலாம். பண்டிதமணி கணபதி பிள்ளை அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் தமிழுக்கும் இலக்கியத்திற்கும் மாணவர்களுக்கும் செய்த ஒரு சேவை என்பது பெரிய அளவில் பார்க்கப்படுகிறது. இதற்கு பிறகு அவங்க ஓய்வு எடுத்த பிறகு என்ன பண்றாங்க, அவருடைய ஊரான மட்டுவில் இருக்கும் மக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா ஒன்று சேர்ந்து அவருக்கு ஒரு பாராட்டு விழா எடுக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, அங்கே ஒரு கட்டிடத்தை கட்டி அந்த கட்டிடத்திற்கு அவர் பேரை வைத்த பிறகு அந்த கட்டிடம் நூலகமாக கொடுக்கப்படுகின்றது. அவருடைய நூல்கள் மாத்திரமல்ல, ஈழத்திலிருந்து அறிஞர்களுடைய நூல், அதே நேரத்தில் தமிழகத்திலிருந்து சிறந்த அறிஞர்களுடைய நூல்கள் எல்லாம் எடுத்து எல்லா மக்களும் பயன்பெறும் வகையிலே அந்த நூலகத்திலே இருப்பது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பண்டிதமணி கணபதி பிள்ளை அவருடைய சேவையை பாராட்டி இலங்கை பல்கலைக்கழகம் இலக்கிய கலாநிதி அப்படின்ற ஒரு கௌரவ பட்டத்தை வழங்குறாங்க.
இது என்னன்னா, நிறைய மக்கள் கூடி நின்று பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மண்டபத்துல இந்த விருது அவர்களுக்கு வழங்கப்படுகிறது, கௌரவம் வழங்கப்படுகிறது. அதாவது இலங்கை வரலாற்றில், இலங்கை தமிழர்களுடைய வரலாற்றில் இலங்கை பல்கலைக்கழகத்தால் இலக்கிய கலாநிதி பட்டம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு சிறப்பு வந்து மிகவும் முக்கியமான ஒரு நாளாக அன்று பார்க்கப்படுகிறது. அந்த அளவுக்கு அவருடைய பணி வந்து சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. தான் மாத்திரம் அந்த இலக்கியத்திலும் இருக்கட்டும், தமிழிலும் இருக்கட்டும், எல்லா வகையிலும் தான் பெற்ற அறிவை மற்றவர்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்ற அந்த தான் தன்னுடைய அந்த சேவை பயணம், அந்த சேவை பயணத்திற்கு ஒரு சிறப்பான பாராட்டை மாத்திரமல்ல, அவருக்கும் ஒரு அந்த சேவையிலே ஒரு ஆத்ம திருப்தி கிடைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. பண்டிதமணி அவர்களுடைய படைப்புகளை தொகுத்து அவற்றை நூல் வடிவம் பெற செய்து வரும் பண்டிதமணி நூல் வெளியீட்டு சபையினதும் அதனுடைய செயலாளருமான பண்டிதமணி அவர்களுடைய அன்புக்குரிய மாணாக்கருமான உரும்பிராய் ஆசிரியமணி பஞ்சராட்சரம் அவர்களுடைய உயரிய பணி வந்து ரொம்ப சிறப்பாக பாராட்டப்படுகிறது இந்த தருணத்தில். அது மாத்திரமில்லை, அதே நேரத்தில் மட்டக்களப்பு மாநகர சபை மண்டபத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வந்து ரொம்ப சிறப்பான முறையிலே அவருக்குரிய மாபெரும் ஒரு விழாவை எடுத்து அவருடைய நூல்கள் செந்தமிழ் களஞ்சியம் எனும் நூலால் பண்டிதமணி நினைவு மலரும் வெளியிடப்பட்ட ஒரு சிறப்பான விடயமாக பார்க்கப்படுகிறது. பண்டிதமணி கணபதி பிள்ளை அவர்கள் அறுபது வயது வரை சேவையாற்றி ஓய்வு பெற்ற பிறகு கூட தன்னுடைய வீட்டில் இருந்து தமிழுக்கும் சமயத்திற்கும் பணியாற்றாங்க என்பது ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பண்டிதமணி கணபதி பிள்ளை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய எண்பத்தி ஏழாம் வயதில் இறைவனடி சேர்ந்தாங்க அப்படின்ற ஒரு செய்திதான் அவருடைய அனைத்து மாணவர்களுக்கும் அவரை நேசித்த மக்களுக்கும் போய் சேர்ந்த ஒரு விடயம். அவருடைய மறைவு என்பது அவரிடத்திலே இருந்து கல்வியை மாத்திரமல்ல, அவரிடத்திலே இருந்து பல சமூக பணிகளையும் சமய பணிகளையும் தமிழ் பணியையும் பெற்ற பலருக்கு வந்து அந்த நேரத்திலே ஒரு பெரிய ஒரு துயரமான செய்தியாக இருந்தது. பண்டிதமணி கணபதி பிள்ளை அவர்கள் தான் வாழ்ந்த க காலகட்டத்தில் தான் பெற்ற கல்வியையும் தான் தேடி அறிந்த விடயங்களையும் தன்னுடைய மாணவர்களுக்கும் சிறப்பாக கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றது முக்கியமான விடயமாக இங்கே பதிவு செய்ய வேண்டும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்க அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.